திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி. அப்பர் பெருமானோட பொன்மொழிகள் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலம் என்ன அப்படின்னா திருவிடைமருதூர். நான்காம் திருமுறையில் 35வது தலமாக வர்ற தலம் இது. திரு ஆவடுதுறை தலத்தேரை இறைவனை வழிபட்டு பல பதிகங்கள் பாடிய அப்பர் பெருமான் அதன் பின்னர் இடைமருது தலத்திற்கு வருகின்றார். அன்பினோடு மகாலிங்க பெருமானை வணங்கி இடைமருது ஈசனை வணங்குகிறார். தலத்தில் பல நாட்கள் தங்கி உழவார பணிகள் செய்த அப்பர் பிரான் இத்தலத்து இறைவன் மீது அருளிய நேரிசை பதிகம் தான் இந்த பதிகம். ஒவ்வொரு பாடல்லையும் இறைவனாருடைய பெருமையை உணர்த்தி அத்தகைய பெருமைகளை உடைய இறைவன் இடைமருது தலத்தினை இடமாக கொண்டான் என்று கூறும் முகமாக இடைமருது இடம் கொண்டாரே அப்படின்னு ஒவ்வொரு பாடலையும் அப்பர் பெருமான் முடிக்கிறாரு. இதில் இரண்டாவது பாடலில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எம் தந்தையாராய் எம் தலைவராய் உள்ள பெருமான் முற்பட்டவர்களுக்கு முற்பட்டவராய் அரி அயன் அரண் என்ற மூவருக்கும் முதற் பொருளானவராய் அந்திகளிலும் அவ்வந்தி தொழுகைகளிலும் விளங்கும் அருள் உருவினராய் தவநெறியில் ஒழுகுபவர் உள்ளத்தில் இருப்பவராய் மங்களமான வழிகள் எல்லாமாயுமாய் ஆகியவராய் இடைமருதை இடங்கொண்டவர் ஆவார் அப்படிங்கிறாரு. அப்போ தவநெறியில் ஒழுகுபவர் உள்ளத்தில் யார் இருக்காங்க அப்படின்னா பெருமான் இருக்கிறார் அப்படிங்கிறார். உள்ளத்தில் உறைபவராய் இருக்கிறார் அப்படிங்கிறாரு. மூன்றாவது பாடலில் திரு ஆவடுதுறையிலேருந்து திருவிடைமருதூர் வந்ததுனால ஆவடுதுறையில் தான் அந்த ஏறு வாகனம் அவருக்கு வாகனமாக அமைந்தது இருக்கிறத இங்கே திருப்பியும் நினைவுபடுத்துகிறாரு. அதாவது அங்கே இருக்கிற அந்த பெரிய புராணம் நமக்கு சொல்லுது, ஆவடுதுறையில் தான் தர்ம தேவதை பெருமானை வேண்டிக் கொண்டு அவரது வாகனமாக மாறிய தலம் அப்படின்றதுனால அதை இந்த பாடலில் மூன்றாவது பாடலில் நமக்கு சொல்கிறாரு. அதாவது ஆவடுதுறையில் உள்ள அந்த தலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியினை இந்த பாடலில் நீதியாய விடை என்ற அந்த சொல் தொடர் மூலமாக நமக்கு உணர்த்துறாரு. நீதி வழுவாது இருந்தாலும் போர்க்குணம் கொண்ட விடை என்று கூறுவதை இந்த பாடலில் பார்க்கலாம். நான்காவது பாடலில் சொல்கிறாரு, அடியவருடைய மேம்பட்ட எண்ணத்தில் இருப்பாராம். அடியவருடைய எண்ணத்தில் மேம்பட்ட இடைமருதை இடங்கொண்ட பெருமானார் தேவருலகை உடையவராய் அதனினும் மேம்பட்டவராய் நான்கு வேதமும் ஆறு அங்கங்களும் உலகறிய செய்தவராய் பண்ணில் மேம்பட்ட பாடல்களை உடையவராய் அடியவர்களுடைய பாவங்களை போக்கும் கருத்துடையவராய் இந்த பெருமான் இங்கே இருக்கிறார் அப்படிங்கிறாரு. அப்போ அடியவர்களுடைய பாவங்களை நீக்குபவர் நம் பெருமான் அப்படிங்கிறத உணர்த்துறாரு. ஐந்தாவது பாடலில் தம் திருவடிகளை முன்னின்று துதித்த அடியார்களுடைய பழைய வினைகளையும் இனி வரக்கூடிய வினைகளையும் தீர்ப்பவராக இடைமருதை இடம் கொண்டுள்ளார் அப்படிங்கிறார். இங்கே பழவினைன்றது சஞ்சித வினை. பல பிறவிகளில் நாம் சேர்த்து வைத்த வினைகள் எல்லாவற்றையும் நீக்கக்கூடிய வல்லவராய் பெருமானார் உள்ளார். அது இல்லாத இனி வரக்கூடிய வினைகள் அப்படின்னும் போது ஆகாமியம், அந்த ஆகாமியத்தையும் போக்குவராக இருக்கிறார். நாம் கொண்டு வந்த பிரார்த்த வினையை மட்டும் நாம் தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இங்கே நமக்கு சொல்கிறாங்க. அடுத்து ஏழாவது பாடலில் அன்பர்களுடைய துயரங்களை போக்க வல்லவருமாய் உள்ளார் அப்படிங்கிறாரு. இதுலேருந்து நம்ம இந்த பதிகத்து மூலியமாக என்ன சொல்ல வரார் பெருமான் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும் அப்படின்னு நினச்சோன்னா, பதிகத்தின் முதல் பாடலில் காடுடைய சுடலை நீற்றர் என்ற நிலையான பொருள் சிவபெருமான் ஒருவர்தான் என்றும், உலகத்தின் அனைத்து பொருட்களுக்கும் அதாவது எல்லா பொருள்களும் அழிந்த பின்னரும் எஞ்சியிருப்பது சிவபெருமான் ஒருவர் தான் என்றும் நமக்கு உணர்த்திய அப்பர் பிரான் அடுத்த பாடலில் என்ன சொல்ல வர்றார்னா, முந்தைய பழமைக்கும் பழமையானவர் சிவபெருமான் என்று உணர்த்துகிறார். இவ்வாறு முதல் இரண்டு பாடல்களில் அனைத்து உயிர்களுக்கும் ஆதியாகவும் அந்தமாகவும் பெருமான் இருக்கும் நிலை உணர்த்தப்படுகின்றது. அது இல்லாத பதிகத்தின் மூன்றாவது பாடலில் நீதியே உருவமாக இருக்கும் பெருமான் என்று கூறும் அப்பர் பிரான் அடுத்த பாடலில் உயர்ந்ததாக கருதப்படும் தேவர் உலகத்தினை விடவும் மேம்பட்ட சிவலோகத்தில் உரைகின்றார் என்று கூறுகின்றார். ஐந்தாவது பாடலில் மற்றும் ஏழாவது பாடலில் அடியார்களின் மேல் படர்ந்துள்ள வினைகளை தீர்க்கும் வல்லமை படைத்தவன் என்றும், ஆறாவது பாடலில் பாம்பு, சந்திரன் மற்றும் கங்கை நதி ஆகியோருடைய இடையே இருந்த பகைமையை தீர்த்தாண்ட பரமன் என்றும், எட்டாவது பாடலில் பலராலும் புகழப்படும் தன்மையையும், ஒன்பதாவது பாடலில் பிரமனும் அறியும் காணாத முறையில் அழலாக நீண்ட சிறப்பும் நமக்கு அப்பர் பிரானால் இந்த பதிகத்தில் உணர்த்தப்படுகின்றது. பதிகத்தோட கடைசி பாடல் என்ன சொல்றாருன்னா, தலைவன் என்ற முறையில் தொண்டர்களுக்கு தக்க நேரத்தில் உதவி செய்யும் கருணை உள்ளவன் கொண்டவன் தான் நம் இறைவன் என்பதை உணர்த்துகின்றார். இவ்வாறு இறைவனின் பெருமைகளை அறிந்து கொண்ட நாம் அவனை வணங்கி நமது வினைகள் தீர்க்க பெற்று வாழ்வினில் உய்வினை அடைவோமாக. இதுதான் நமக்கு அப்பர் பிரான் இந்த பதிகத்தில் நமக்கு அறிவுறுத்துகிற உண்மை. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் நலமுல நாயகி அம்மை உடனமர் மருதீசர் திருவடிகள் போற்றி போற்றி. அப்பர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.